இன்று பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி விரதம். பிரதோஷம் இது சனிக்கிழமையில் வந்தால் சனி பிரதோஷம், சனி மகா பிரதோஷம்னு சொல்லி ரொம்ப விசேஷமாக விமர்சையாக நம்ம வழிபாடு செய்வோம். அதுபோல் சோமவாரம் திங்கட்கிழமையில் வரும்போது சோம பிரதோஷம்னு சொல்லி இதற்கும் மிகுந்த சிறப்பு இருக்கின்றது. அதற்கு முன்னதாக இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறது 15 நாட்களுக்கு ஒரு முறை திரையோதசி திதி அன்றைக்கு வரக்கூடியது அப்படின்றது இருக்கு இல்லையா? இதை தாண்டி ஒவ்வொரு நாளும் பிரதோஷம் இருக்கிறது. அந்த பிரதோஷம்னு சொல்கிறது ஒரு காலம், மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாகவும் அஸ்தமனம் ஆன பிறகும் கொஞ்ச நேரம் இது பிரதோஷ காலமாக இருக்கின்றது. 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரம் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னதாக, அஸ்தமனத்திற்கு பின் 3.75 நாழிகை, 3.75 நாழிகை. இதை பிரதோஷ காலம்னு நம்ம சொல்லலாம். நித்திய பிரதோஷம்ன்றது இதற்கு பேர். டெய்லியே இந்த நேரத்தில் பிரதோஷம்தான். நீங்கள் இவ்வளோ நேரத்தை ஒவ்வொரு நாளும் 3 மணி நேரம் எடுத்துக்கொள்ள முடியாதுன்னாலும் கூடிய குறைந்தபட்சம் 1.5 மணி நேரம். சூரிய அஸ்தமனம்னு ஒரு கணக்கு இருக்கும். தோராயமாக மாலை 6 மணின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதற்கு முன்னாடி ஒரு 3/4 மணி நேரம், அதற்கு பின்னாடி ஒரு 3/4 மணி நேரம். அப்போ 5:15 மணியிலிருந்து 6:45 மணி வரைக்கும் ஒவ்வொரு நாள்லையும் பிரதோஷ நேரமாக, அது பிரதோஷ காலமாக, பிரதோஷமாக எடுத்துக்கொண்டு சிவனுடைய சிந்தையில் இருக்கணும். சிவாலயத்திற்கு செல்லலாம், பஞ்சாட்சரம் ஜபிக்கலாம். சிவன் சம்பந்தமாக உங்களுக்கு வேறு என்னெல்லாம் வருமோ தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதை மிகச்சிறந்த பலனை தரும். குறிப்பாக இந்த ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய நித்திய பிரதோஷ காலத்தில் எந்த பொருளையும் ஆகாரத்தையும் நம்ம ஸ்வீகரிக்கக்கூடாது, அதாவது சாப்பிடக்கூடாது. அப்போ சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு அமிர்தமாக மாறாது, நஞ்சாக மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்போ நஞ்சாக மாறுமா, அப்போ பாய்சன் ஆகிடுமான்னு சொன்னால் அது ஸ்லோ பாய்சன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அது நமக்கு பெரிய அளவுக்கு பலனை தராது. அதனால் நல்ல பெரியவர்களை பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக அந்த விளக்கு வைக்கிற நேரத்தில் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அந்த நேரத்தில் சாப்பிட்றதை தவிர்க்கலாம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதற்கு மட்டும்தான் அது உகந்த நேரமாக இருக்கும். படிக்கும்போது கூட வீட்டில் வயோதிகர்கள் 70-80 வயசில் பெரியவங்க இருக்காங்கன்னு சொன்னால் அந்த விளக்கு வைக்கும்போது மிகச்சரியாக 6 மணிக்கு ஒருத்தர் படித்தா கூட கொஞ்ச நேரம் கழித்து படின்னு சொல்லுவாங்க. படிக்கிறது கூட வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்போ படிக்கவே கூடாதுன்னு சொன்னால் சாப்பிடலாமா? அதுபோல் இந்த காலத்தில் நம்ம எல்லோருமே அந்த மாலை நேரத்தில் சிற்றுண்டி, அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுல ரொம்ப விருப்பம் கொண்டு இருக்கின்றோம். அதனால தான் நமக்கு நிறைய வியாதிகள் வந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் இந்த பிரதோஷம்னு சொன்னால் நம்ம சிவாலயம் செல்லணும், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், நம்ம பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கணும், அந்த பிரசாதம் சுவீகரிக்கணும், நம்ம கஷ்டங்களெல்லாம் சொல்லணும், வேண்டுதல் வைத்துக்கொள்ளணும், இதெல்லாம் இருக்கிறது. இதோடு சேர்ந்து நம்ம இதற்காக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதையும் கூட தெரிந்து கொள்ளணும். அப்படி பிரதோஷம்னு சொல்கிறது வந்து நித்திய பிரதோஷம்னு ஒன்று இருக்குது, பக்ஷ பிரதோஷம்னு ஒன்று இருக்குது. பட்சம்னு சொன்னால் கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த திரையோதசி திதி அன்றைக்கு வரக்கூடிய பிரதோஷமாக இருக்கிறது. இதுபோல் இந்த பிரதோஷத்தில் நிறைய வகைகள் இருக்கிறது. அதனால் இந்த பிரதோஷத்திலிருந்து நீங்கள் சங்கல்பம் செய்து கொண்டு, நான் அந்த பிரதோஷ காலம் சிவனுக்கான காலமாக இருக்கிறது, அதனால் அந்த நேரத்தில் சிவசிந்தனையில் நான் இருப்பேன், அந்த நேரத்தில் எதுவும் ஆகாரங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டேன், என்றைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அன்றைக்கு சிவாலயம் சென்று வருவேன்னு நீங்கள் வந்து சங்கல்பம் செய்து கொண்டு அதை கடைபிடித்தீர்களேயானால் கட்டாயம் உங்களுக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடியும் ஏற்படாது, எந்த ஒரு அந்த நஞ்சு போன்ற ஆழகால விஷம் போன்ற கொடிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. சிவனுடைய அனுகிரகம் எப்போதும் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கும். இது வந்து சோம பிரதோஷம் நம்ம சொன்னோம். அந்த சிவபெருமான் வந்து இந்த நாள் திங்கட்கிழமையில் வரும்போது எப்படி விசேஷமாக இருக்கார், சிவபெருமானை வழிபடுவதற்கு சோமவாரம் உகந்த நாள்னு சொல்கிறோம் இல்லையா, அது எதனால்? அந்த சோமன் அப்படி திங்கள்னு சொன்னால் சந்திரன் தானே, அவருக்கான தெய்வம் யார்? அம்பிகை கௌரி பார்வதி தானே. அப்போ சிவனுடைய அம்சம் எப்படி வருகிறது அப்படின்னு கேட்கும்போது அந்த திங்கள் அந்த சந்திரனையே வந்து சூடி இருக்கார் தன்னுடைய சிரசில். அதுவும் கூட எப்படி முழு மதியாக இருக்கக்கூடிய பௌர்ணமி சந்திரனை வந்து அவர் சூடிக்கொள்ளவில்லை. நம்மளாம் என்ன பண்ணுவோம், நல்ல ஜுவலிக்கிற விலையுறந்ததாக இருக்கக்கூடிய முழுமை பெற்றதாக இருக்கக்கூடிய ஒன்றை தான் விரும்புவோம், அதுதான் நமக்காக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஒன்று வந்து அப்போது தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது அல்லது வந்து தோஷத்தினால் அது குறைந்து விட்டதுன்னு சொன்னால் நம்ம எடுத்துக்க மாட்டோம். ஆனால் சிவபெருமான் அப்படிப்பட்ட சந்திரனை தான் எடுத்து அணிந்து கொண்டிருக்கின்றார், பிறை சந்திரனை சூடி இருக்கின்றார். அதனால சந்திரசேகரன், சந்திரமௌலி அப்படின்னு சொல்லி நம்ம அவர் வழிபடுவோம். அப்படியாக இன்றைய நாளில் பிரதோஷ விரதம் இருக்கும்போது சிவபெருமானை வழிபடும் போது சுய ஜாதகத்தில் சந்திரன் சம்பந்தமான தோஷங்கள் இருந்தால் அதுவும் நிவர்த்தி ஆகும். இரவு நேரத்தில் அந்த சதுர்த்தசி திதி வர்றதுனால இன்றைக்கு சிவராத்திரி விரதம், மாத சிவராத்திரி விரதம் இருக்கிறது. சிவபெருமானை வழிபடுவோம், அவருடைய அனுகிரகத்தை கடாட்சத்தை பெறுவோம்.